உலகத் தமிழ் சொந்தங்களுக்கு ஜோதிட பூமியின் வாயிலாக ஜோதிடர் கார்மேகத்தினுடைய பணிவான வணக்கத்தினை முதலில் தெரிவித்துக் கொள்கின்றேன். இப்பொழுது நாம் பார்க்க இருப்பது 2025ஆம் ஆண்டிற்கான May மாதத்தினுடைய ராசி பலன்களை நாம் இப்பொழுது காண இருக்கின்றோம். இந்த May மாதம் என்பது தமிழ் மாதத்திற்கு சித்திரை மாதம் 17ஆம் தேதி முதல் வைகாசி மாதம் 16ஆம் தேதி வரை வருகிறது. இந்த இடைப்பட்ட இந்த மாதத்திலே இருக்கிற 30 நாட்களிலே கிரகங்களினுடைய சுழற்சியின் மூலியமாக நமக்கு எந்த வகையிலே நன்மைகள் இருக்கின்றது என்பதை நாம் இப்பொழுது பார்க்க இருக்கின்றோம். அதே போல் அனைத்து ராசிக்காரர்களுக்கும் இந்த மாதம் உங்களுக்கு ஒரு சிறப்பான மாதமாக விளங்கப் போகின்றது. காரணம், 11ஆம் தேதி குருவினுடைய பெயர்ச்சி இருக்கின்றது. May மாதம் 11ஆம் தேதி மதியம் 1:24 குரு பெயர்ச்சியாகி மிதுனத்திற்கு செல்ல இருக்கிறார். அதனால் அனைவருக்குமே ஒரு மாற்றங்கள் கண்டிப்பாக இருக்கும். அதே போல் குரு பெயர்ச்சி பலன்களும் நமது சேனலிலே உங்களுக்கு வழங்க இருக்கின்றோம். அதையும் தெரிந்து கொள்ளுங்கள். தொடர்ந்து நமது சேனலை கவனித்து வந்தால் நிச்சயமாக பல நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும். குறிப்பாக முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் இந்த வாரம் அல்லது இந்த மாதம் உங்களுக்கு எப்படி இருக்கிறது, ஒரு வாய்ப்புகள் இருக்கிறதா, இல்லை கவனமாக இருக்க வேண்டுமா, வீண் செலவுகளை தவிர்க்க என்னென்ன வழிகள் இருக்கிறது என்பதை நாம் கண்டிப்பாக குறிப்பிட்டு பேசுவோம். அதனால் நீங்கள் கவனமாக கேட்டால் நிறைய நன்மைகளையும் பயனையும் நீங்கள் அடையலாம். யார் மூலியமாக இந்த மாதத்திலே உங்களுக்கு அதிகமாக பிரச்சனை வரும், யாரிடத்திலே நெருங்கி இருக்க வேண்டும் என்பதையெல்லாம் நீங்கள் தெரிந்து கொண்டால் கண்டிப்பாக நன்மைகள் பல இருக்கிறது. அதே போல் உங்களது பிறவி ஜாதகத்தின் மூலியமாகவும் சில விஷயங்களை தெரிந்து கொள்வதற்கு ஜாதகம் பார்க்க விரும்புபவர்கள் கண்டிப்பாக என்னுடைய வாட்ஸ்அப் எண்ணிற்கு நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். வாட்ஸ்அப் என்னுடைய எண்ணிற்கு மெசேஜ் அனுப்பலாம். மெசேஜை அனுப்பி நீங்கள் தகவல் பரிமாற்றங்களை பெற்றுக்கொள்ளலாம். அதே போல் இந்த மாதம் ஜூன் மாதத்துடைய ராசி பலன்களை முழுமையாக கூறுவதை கவனித்து நீங்கள் நல்ல நிலையிலே உங்கள் வாழ்க்கை தரத்தை உயர்த்த வேண்டும் என்று கூறி இப்பொழுது நான் அனைத்து ராசியினருக்கும் பலன்களை காணலாம். விருச்சிக ராசியை சேர்ந்த அன்பு சொந்தங்களுக்கு இந்த May மாதத்தினுடைய ராசி பலன்களை நாம் இப்பொழுது காண இருக்கின்றோம். உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்திலே உங்கள் ராசிக்கு லாபஸ்தானாதிபதியும் மற்றும் தொழில் ஸ்தானாதிபதியும் போய் அமர்ந்து விட்டார்கள். 6ஆம் இடம் என்பது எதிரி ஸ்தானம், கடனை பற்றி சொல்லக்கூடிய இடம். அதே போல ருணஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஒரு இடம். அதாவது தொழில் ரீதியாக தொழிலுக்காக நீங்கள் வாங்கிய கடன் மூலியமாக இந்த விருச்சிக ராசியை சார்ந்தவர்களுக்கு மனதளவிலே கொஞ்சம் பிரச்சனை வரக்கூடியதாக சில காரியங்கள் கண்டிப்பாக நடக்கும். கடனை வாங்கிவிட்டு கொடுக்காமல் இருக்கக்கூடிய சூழ்நிலையிலே அதன் மூலியமாக பல பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்கக்கூடிய வகையிலே வருகின்ற 15ஆம் தேதி வரை உங்களுக்கு நேரங்கள் சரியில்லாமல் இருப்பதை நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். குறிப்பாக 12ஆம் தேதியிலிருந்து 15ஆம் தேதி வரை அந்த 3 நாட்கள் மிகுந்த கவனத்தோடு இருக்க வேண்டும். ஏதேனும் வகையிலே பிரச்சனைகளுக்காக நீங்கள் வழக்குகளை சந்திக்கக்கூடிய சூழ்நிலை உருவாகும். 13, 14, 15 இந்த 3 நாட்கள் கொஞ்சம் கவனம் தேவை. 15ஆம் தேதிக்கு மேலே உங்களுக்கு எல்லாமே சாதகமாக மாறி நல்ல ஒரு வெற்றியை தரக்கூடியவர்களாக நீங்கள் மாறப்போகின்றீர்கள். காரணம், உங்கள் ராபஸ்தானாதிபதி மற்றும் எட்டுக்குடையவனும் உங்கள் ராசியை பார்க்க போகின்றார்கள். வாரா கடன்கள் கூட வசூலாகும். அதே போல் நீங்கள் வாங்கிய கடன் பிரச்சனைகளுக்காக நீங்கள் சந்திக்கின்ற பிரச்சனையிலிருந்து ஒரு முடிவுக்கும் வரக்கூடிய வாய்ப்பும் அங்கே இருக்கின்றது. அதே போல உங்களுக்கு ஆறுக்குடையவன் செவ்வாய் எதிரி ஸ்தானாதிபதி மற்றும் உங்கள் ராசிநாதன் செவ்வாய் நீசபலம் அடைந்த நிலையிலே நான்காம் பார்வையாக விரயஸ்தானத்தை பார்த்து கொண்டிருக்கின்றார் முதலாவதாக. அதே போல ஏழாம் பார்வையாகவும் எட்டாம் பார்வையாகவும் உங்கள் ராசிக்கு 3 மற்றும் 4ஆம் இடத்தை பார்த்து கொண்டிருக்கின்றார். நீசபலம் அடைந்து பார்க்கின்றார். அதனால் உங்களுக்கு தன்னம்பிக்கையிலே கொஞ்சம் தொய்வு ஏற்படுகின்றது. மனதிலே இருக்கின்ற தைரியம் வீரியம் குறைகின்றது. பொதுவாக விருச்சிக ராசிக்காரர்கள் எந்த ஒரு சூழ்நிலையும் எதையும் யோசிக்காமல் உடனடியாக நீங்கள் களத்தில் இறங்கக்கூடியவர்கள், தைரியமிக்கவர்களாக விளங்கக்கூடியவர்கள். ஆனால் இப்பொழுது உங்களுக்கு ஒரு சோதனை காலமாக யார் அடித்தாலும் வாங்கி கொண்டு செல்லக்கூடியவராக நீங்கள் மனதிலே ஒரு பக்குவத்தோடு வீண் பிரச்சனைகளை சந்தித்து விடக்கூடாது என்பதிலே மிகுந்த கவனமாக இருந்து கொண்டிருக்கின்றீர்கள். அதனால் இந்த நேரம் என்பது மிகுந்த கவனமாக இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையான நேரம். குறிப்பாக நான் சொன்ன அந்த 3 நாட்களை நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். எக்காரணத்தை முன்னிட்டும் எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் நீங்கள் வாயை திறக்காமல் அமைதி காத்தால் நிச்சயமாக அந்த 3 நாட்களுக்கு பின்பு உங்களுக்கு சாதகமாக அனைத்தும் மாறிவிடும். அதே போல அரசு துறையில் இருக்கின்ற விருச்சிக ராசியை சேர்ந்தவர்களுக்கு 15ஆம் தேதி வரை கொஞ்சம் கவனம் தேவை. எவ்வளவு பிரச்சனையில் இருந்தாலும் தெய்வத்தினுடைய அனுக்கிரக பார்வையால் நீங்கள் தப்பித்துக் கொண்டிருக்கின்றீர்கள். குருவனுடைய அனுக்கிரக பார்வை 11ஆம் தேதி வரை இருக்கின்றது. அதனால் நீங்கள் எதையும் சமாளித்து விடுவீர்கள். பிரச்சனை என்ன வந்தாலும் உங்களுக்கு தலைக்கு வந்து தலப்பாயோடு போகும் என்ற ஒரு பழமொழி இருக்கின்றது. உங்கள் தலையை குறி வைத்தவர்கள் தலையிலே கட்டியிருக்கின்ற தலப்பாகையை மட்டும்தான் எடுக்க முடியும். ஏனென்றால் தெய்வம் உங்களை காத்து கொண்டிருக்கின்றது. 11ஆம் தேதிக்கு மேலே விருச்சிக ராசிக்கு குரு பார்வை என்பது விலகிவிடும். அதனால் நீங்கள் பிரச்சனைகளை நேரடியாக சந்திக்கக்கூடிய ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டு விடுவீர்கள். அந்த நேரத்திலே உங்கள் ராசிநாதனும் வலுவிழந்து இப்பொழுது அமர்ந்து கொண்டிருக்கின்றார். அதுவும் சனிக்கு, உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்திலே சனி மிக வலிமையாக அமர்ந்திருக்கின்றார். உங்களுக்கு என்ன கெடுதல் செய்ய வேண்டும் என்று காத்து கொண்டிருக்கின்றார் சனி பகவான், அங்கு ராகுவோடு இணைந்து. அதனால் உங்களுக்கு ஒரு கெட்ட நேரம். இதை சமாளிப்பதற்கு நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? உங்கள் ராசிநாதனை நீங்கள் வலிமைப்படுத்த வேண்டும். உங்கள் ராசிநாதன் வலிமைப்பட நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? 15ஆம் தேதி வரை, அதாவது கற்பணசுவாமி அல்லது ஐயனார் இவரை நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டும். 15ஆம் தேதிக்கு மேலே நேரடியாக பெருமாளிடத்திலே சென்று சரண்டராகிவிட வேண்டும். இப்படி நீங்கள் செய்கின்ற பொழுது நிச்சயமாக இந்த மாதத்தில் வருகின்ற பிரச்சனையை சமாளித்துக் கொள்ளலாம். அதே போல வாராக்கடனாக இருந்து வந்த பிரச்சனைகள் மூலமாக வரும் தொகையை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். குறிப்பாக லாபஸ்தானாதிபதி 15ஆம் தேதிக்கு மேலே உங்கள் ராசியை பார்க்க இருப்பதால் நீங்கள் எண்ணிய காரியங்கள் அனைத்தும் உங்களுக்கு சாதகமாக 15ஆம் தேதிக்கு மேலே மாறும். அதனால் தைரியமாக இருங்கள். குறிப்பிட்ட 3 நாட்களை நீங்கள் கவனமாக கடக்க வேண்டும். பிள்ளைகள் மூலியமாகவும் உங்களுக்கு வீண் செலவுகள் இருக்கின்றது. தாய் தந்தையர் மூலியமாகவும் உங்களுக்கு வீண் செலவுகள் காத்து கொண்டிருக்கின்றது. நட்பு விஷயத்திலே நீங்கள் கொஞ்சம் லாபத்தை அடையலாம். கணவன் அல்லது மனைவி மூலியமாக நிறைய லாபங்களை அடையலாம். சொத்துக்கள் மூலியமாக விற்பதன் மூலியமாக நிறைய நன்மைகளை அடையலாம். இவையெல்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்கின்றது. உங்கள் மனச்சோர்வு, உங்களுக்கு தைரிய குறைவு, எதையும் சாதிக்கின்ற தன்னம்பிக்கை குறைவு, இவையெல்லாம் உங்களை ஒரு சின்ன வகையில் அசைத்து பார்த்து கொண்டிருக்கின்றது. அதை வலிமைப்படுத்துவதற்கு நீங்கள் செய்ய வேண்டிய காரியத்தை செய்யுங்கள். பத்துக்குடையவன் சூரியன் 6ஆம் இடத்திலே அமர்ந்திருப்பதால், 12ஆம் இடத்தை பார்ப்பதால் தொழில் செய்வதற்காக முதலாளிகள் கடன் வாங்கி செய்ய வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டு விடுவீர்கள். அது அதிகமான செலவை தந்து வீண் விரயமாக மாறுவதற்கான வாய்ப்பு இருப்பதால் கவனமாக இருக்க வேண்டும். வீண் செலவுகளை தவிர்த்து கொள்வது நல்லது. கடனை வாங்காமல் சமாளிப்பதும் மிகுந்த நல்லது. 15ஆம் தேதி வரை. 15ஆம் தேதிக்கு மேலே பத்து குடையவன் தொழிற்சாலாதிபதி சூரியன் உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்தில் கேந்திரம் ஏறி உங்களை பார்க்க இருப்பதால் நீங்கள் கடன் வாங்காமல் இருந்தாலும் நிறைய பண உதவிகளின் மூலியமாக நீங்கள் தொழில் நன்றாக செய்வதற்கான வாய்ப்பை நீங்கள் பெறப்போகின்றீர்கள். அதனால் இந்த குறிப்பிட்ட காலங்கள் நான் சொன்ன விஷயங்களை நீங்கள் கவனம் செலுத்தினால் எந்த பிரச்சனையிலும் வெளிவந்து விடலாம். அதனால் இந்த மாதம் உங்களுக்கு உங்களை சோதிப்பதற்கான ஒரு மாதமாக இருக்கின்றது. கவனம் தேவை. வாழ்த்துக்கள். வணக்கம்.